Thirukkural அதிகாரம் நூற்று பன்னிரண்டு. நலம்புனைந்துரைத்தல். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம்வீழ் பவள். அனிச்சம் பூவே, நீ எல்லா பூக்களிலுமே மென்மையால் சிறந்த இயல்பை உடையே வாழ்ந்து போ. ஒன்று உனக்கு தெரியுமா? என்னால் விரும்பப்படும் என் மனைவி உன்னை காட்டிலும் மென்மையானவள். மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று. நெஞ்சே, நான் ஒருவனை காணும் என் மனைவியின் கண்கள் பலரும் காணும் பூக்களைப் போல் இருக்கும் என்று எண்ணி மலர்களைக் கண்டு மயங்குகிறாயே. இதோ பார். முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுங்கண் வேய்த்தோள் அவட்கு. மூங்கில் போன்ற தோளை உடைய அவளுக்கு மேனி இளந்தளிர், பல்லோ முத்து, உடல் மணமோ நறுமணம், மையூட்டப் பெற்ற கண்களோ வேல். காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிழை கண்ணொவ்வேம் என்று. குவளை பூக்களால் காண முடியுமானால் சிறந்த அணிகளை பூண்டிருக்கும் என் மனைவியின் கண்ணைப் போல தாம் இருக்கமாட்டோம் என்று எண்ணி நாணத்தால் தலைகுனிந்து நிலத்தை பார்க்கும். அனிச்சப்பூ கால்களையாள் பெய்தாள் நுகப்பிற்கு நல்ல படா பறை. என் மனைவி தன் மென்மையை எண்ணாமல் அனிச்சம்பூவை அதன் காம்பின் அடிப்பகுதியை களையாமல் அப்படியே சூடிவிட்டாள். அதனால் நொந்து வருந்தும் இவள் இடுப்பிற்கு நல்ல மங்கள ஒலி இனி ஒலிக்காது. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். அதோ நிலாவிற்கும் என் மனைவியின் முகத்திற்கும் வேறுபாடு தெரியாத நட்சத்திரங்கள் தாம் இருந்த இடத்திலிருந்து இடம் விட்டு கலங்கித் திரிகின்றன. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மறுவுண்டோ மாதர் முகத்து. நட்சத்திரங்கள் ஏன் கலங்க வேண்டும்? தேய்ந்து முழுமை பெறும் ஒளிமிக்க நிலாவில் இருப்பது போல என் மனைவியின் முகத்தில் மறு ஏதும் உண்டா என்ன? மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. நிலவே, நீ வாழ்க. என் மனைவியின் முகம் போல் நான் மகிழும்படி ஒளி வீசுவாய் என்றால் நீயும் என் காதலை பெறுவாய்.
மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர்காணத் தோன்றல் மதி. நிலவே மலர் போன்ற கண்ணை உடைய என் மனைவியின் முகம் போல ஆக நீ விரும்பினால் நான் மட்டும் காணத் தோன்று, பலரும் காணும்படி தோன்றாதே. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். உலகம் மென்மைக்குச் சொல்லும் அனிச்சம் பூவும் அன்னப்பறவையின் இளஞ்சிறகும் என் மனைவியின் பாதங்களுக்கு நெருஞ்சி பழம் போல வருத்தம் தரும்.